முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பன் சிவகுருநாதனின் இனிய நற் வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் இருவ இந்த வாரத்திற்கான பலனை பார்க்கப் போகிறோம். அதாவது செப்டம்பர் பதினைந்து முதல் செப்டம்பர் இருபத்தோரு வரைக்கும் உள்ள காலம், அதாவது ஆவணி முப்பது முதல் புரட்டாசி ஐந்து வரை உள்ள இந்த வாரத்திற்கான பலனை மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வாரத்தின் கிரகநிலையை வைத்து தான் உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கு ஏற்படக்கூடிய சுப அசுப பலன்களை பதிவிடப் போகிறோம். அதனால் முதலில் இந்த வாரத்தில் கிரக நிலையை பார்த்து விடலாம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், கேது, துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்கர நிலையில் இருக்கிறது. சிம்மத்தில் புதன் அஸ்தமன நிலையை அடைந்திருக்கிறது. இதில் சூரியன் பதினேழாம் தேதி, அதாவது புதன்கிழமை சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார். அதுபோல் புதன் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கிற முக்கியமான இரண்டு கிரக பெயர்ச்சிகள். இனி இந்த கிரக பெயர்ச்சிகளை வைத்து நாம் ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்களை இனி பார்க்கலாம். மேஷம், நீங்கள் செய்யும் மாற்றங்கள் எல்லாம் நல்ல ஒரு முடிவுகளை பெற்றுத்தரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் நல்ல வெற்றியை பெறும். விரயங்கள் அதிகமானாலும் அதை ஈடுகட்டக்கூடிய செலவுகள் வரும். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்வதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். அதற்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் சொல்படி கேட்டு நடப்பது இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உங்கள் விருப்பம் போல் உங்களுடைய நிர்வாகத் திறமைகளை பயன்படுத்தி வெற்றிகளை காண்பீர்கள். அதனால் பணபலம் அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகலாம். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் மட்டும் இந்த வாரம் சிறிது கவனம் செலுத்துவது நல்லது. சித்தர் வழிபாடு இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பை தரும். ரிஷபம், உங்கள் வாக்கு திறமையால் வெற்றிகளை காணப்போகிறீர்கள். ஆளுக்கு தகுந்தாற் போல் பேசுவது, அதை பாலிஷாக சொல்லணும்னா டிப்ளமேட்டிக்காக பேசுகிறது, பேசி உங்கள் காரியங்களை வெற்றி பெற்று நடத்துவீர்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள்.
உங்களுக்கு மனதுக்கு பிடித்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பதற்கு சில மாற்றங்களை செய்து அதை வெற்றி காண்பீர்கள். நேரடியாக அதை வெற்றி பெற முடியாது, மாற்றங்கள் செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் உங்கள் திறமைகள் மதிக்கப்படும். உங்களுடைய ஆளுமை, நிர்வாக திறமை வெளிச்சத்திற்கு வரும். நண்பர்கள், உறவினர்கள் போல் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அனுசரணையாக இருப்பார்கள். பெண் உறவினர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார்கள். இறை வழிபாடு உங்களுக்கு நல்லதொரு மகிழ்ச்சியை தரும். சாஸ்தா வழிபாடு இந்த வாரம் உங்களுக்கு சகல விதத்திலும் நன்மையை பெற்றுத்தரும். மிதுனம், இந்த வாரம் உங்களுக்கு சுய சிந்தனை அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குழந்தைகளை உங்களை சார்ந்து இருப்பார்கள். தொழிலில் உங்களுடைய வாக்குறுதிகள், வாக்குத்திறமையால் வெற்றிகளை காணப்போகிறீர்கள். குடும்ப அங்கத்தினருக்காக சில வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டி வரும். அதிக உழைப்புகள் தேவைப்படும். அரசு விஷயங்கள், அரசு இடங்களில் அதிக முயற்சி எடுத்தால் மட்டுமே இந்த வாரம் வெற்றி காண முடியும். நண்பர்களுடன் பெண்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவர்களுடன் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரும் இந்த வாரத்தில். சாஸ்தா வழிபாடு அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய இந்த வாரத்தில் நன்மையை தரக்கூடிய அளவில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வழிபட்டு வாழ்வை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். கடகம், நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருந்த காரியத்தை இன்று செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் தாயங்கள் தியாகங்களையும் செய்ய வேண்டி வரும். பொருள் விரயம், கால விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் அதிகாரத்தையும் கண்டிப்பையும் குறைத்து கொண்டால் குடும்ப அங்கத்தினர்கள் நண்பர்கள் போல் உங்களிடம் பழகுவார்கள். நண்பர்கள், வாழ்க்கை துணை பெண்கள் அனைவரும் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது இன்னும் சில ஆனந்தத்தை தருக்கும் தரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் நினைத்தபடி வெற்றி என்று உங்களுக்கு மனதை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இந்த வாரம் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடப்பது என்கிற காரணத்தினாலே நீங்கள் ஆனந்தமாக இந்த வாரத்தை கழிக்கப் போகிறீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுபவத்துடன், ஆறுதலுடன், அதிகாரத்துடன் உதவுவதால் அவர்களை அனுசரித்து செல்லவும். வேலப்பன் முருகன் வழிபாடு உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும் இந்த வாரத்தில். சிம்மம், இந்த வாரம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். ஏனெனில் செலவுகள் அதிகமாக போகிறது. செலவுகள் அதிகமாக போகுதுன்னா கவலை தானே சார் படணும், மகிழ்ச்சியாக இருக்க சொன்னேன். ஏன்னா செலவுகளுக்கு செலவழிக்க பணமும் வரப்போகுது. நீங்கள் வேறு யார்ட்டையும் கடை வாங்கியோ அல்லது கஷ்டப்பட்டு செலவு செய்யணும் இல்லை. செலவுக்கு தேவையான வருமானம் உங்களுக்கு வர்றதுனால ஒரு செலவு செய்கிறவர்களோட ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். சேமிக்க முடியலைங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த வாரம் செலவழிப்பதனால் உள்ள மகிழ்ச்சி உங்களை எல்லா திக்கு முக்காட வைக்கும். ஆகவே நல்ல வருமானமும் இருக்கும், நல்ல செலவுகளும் இருக்கும். செலவு பண்ணி ஜாலியாக இருங்க, அவ்வளோதான். இன்றைக்கி உள்ள நிலைமைக்கு அதுதான் உங்களுக்கு பரிகாரம். அதனால் செலவு பண்ணி நல்லா ஜாலியாக இருங்க.
குடும்பத்தில் எல்லோரும் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தனவரவு பணவரவு இருப்பதனால எல்லோரும் உங்களை சார்ந்து இருக்கும்போது அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி நீங்கள் அவர்களை மகிழ்விப்பீர்கள். வாழ்க்கை துணையோட வித்தியாசமான செயல்பாடுகள் இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே இருக்கிறது. மொத்தத்தில் வேலை செய்யும் இடத்திலும் குடும்பத்திலும் எல்லோரும் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள். நீங்கள் அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள். ஆகவே மகிழ்ச்சியான வாரம் இந்த வாரம். இந்த வாரம் நீங்கள் இந்த வாரத்தை சிறப்பாக செயல்படுத்துவதற்கு செந்தூர் முருகன் வழிபாடு அல்லது பழனி முருகன் வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கன்னி, இந்த வாரம் உங்களுக்கு தொழில் வாரமாக இருக்கப் போகிறது. தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெற்று தொழிலில் நல்ல லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அந்த லாப வருமானம் அதிகரித்தால் அது போதாது போதாது என்று நீங்கள் அலைந்து திரிந்து இன்னும் நீங்கள் அதை வருமானத்தை அதிகரிக்க முற்படுவீர்கள். உங்களுடைய ஆளுமை திறமை, நிர்வாக திறமைக்கு சோதனை ஏற்படுவதால் அதை நிரூபிக்க வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாவீர்கள். நண்பர்கள், பெண்களுக்காக சில கால விரயங்களும் பண விரயங்களையும் செய்ய வேண்டி வரும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தாய் வழி தாய் தாயினாலும் தாய் வழி உறவினர்களாலும் நல்ல ஒரு ஆதரவு அனுகூலங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையோட அனுபவம் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு எல்லோராலும் அனுசரணையாக இருப்பதால் ஒரு மகிழ்ச்சியான வாரமாக இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். துலாம், கோபத்தை குறைச்சிக்கணுங்க. அதை குறைச்சாலே உங்களுடைய செல்வாக்குக்கு எந்த ஒரு பங்கமும் வராது. அந்த கோபத்தை குறைச்சிங்கன்னா தொழிலை நீங்கள் சாதிச்சிடலாம். தொழிலை நீங்கள் நினைக்கிறதெல்லாம் செயல்பட்டு வெற்றி பெற்று வருமான லாபத்தை அதிகரிக்கலாம். அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை சிறப்பாக முதலீடு செய்து வெற்றி காணலாம். அந்த லாப வருமானத்தை முதலீடு செய்வதில் உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். பெண்கள், நண்பர்கள் எல்லாம் அந்த முதலீட்டு விஷயங்கள் அவங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஒரு நெடுந்தூர புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விஷ்ணு வழிபாடு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். விருச்சிகம், ஒரு மிதமான மகிழ்ச்சியான வாரம். ஏன்னால் முதல்ல வாரத்தை முதல் இரண்டு நாட்கள் உங்களுக்கு தொழிலில் ஏகப்பட்ட தடைகளை கொடுக்கும். மனமாற்றங்களுக்கு, தொழில் மாற்றங்களுக்கு, மனமாற்றங்களுக்கு தடைகள் ஏற்படும். குழந்தைகளால் மனம் விரக்தி அடையும். இந்த மாதிரி ஒரு சஞ்சலங்கள் நிறைந்த அந்த இரண்டு நாட்கள் கழிச்சதுன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஒரு உத்வேகமும் சுறுசுறுப்பும் பெற்று ஒரு செல்வாக்கை பெறுவீங்க. அதிர்ஷ்டகரமான நாட்கள் வரப்போகிறது. பணவரவு நன்றாக இருக்கும். தொழிலில் உங்களுடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். தொழிலில் உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். தொழிலில் உள்ள கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து லாப விகிதங்களை சரிப்பட அறுவடை செய்வதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. அதனால் முதல் இரண்டு நாட்களை தவிர்த்தால் இந்த வாரம் உங்களுக்கு எல்லாமே மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. இந்த வாரம் உங்களுக்கு மாரியம்மன் வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும்.
தனுசு, வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகளை சந்தித்தாலும் அது படிப்படியாக இந்த வாரத்தில் குறைந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரப்போகிறது. தந்தை போன்ற பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள், மூத்தோர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த வாரத்தில் வரக்கூடிய விமர்சனங்களையும் வீண் பழிகளையும் புறம் தள்ளிவிட்டு நீங்கள் செய்கின்ற காரியத்தை கவனமாக செயல்பட்டால் உங்கள் வெற்றி உங்களுக்கு. சில பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுப்பதால் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறலாம். தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றி பெறுவீர்கள். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் உண்டாகும். சிவ வழிபாடு உங்களுக்கு இந்த வாரத்தை சிறப்பாக பெற்றுத்தரும். மகரம், இந்த வாரம் ஒரு கடினமான வாரம். நீங்கள் என்னதான் கடுமையாக உழைத்தாலும் வீண் விமர்சனங்களையும் வீண் பழிகளையும் செயல்படுத்த வேண்டி சந்திக்க வேண்டியிருக்கும். உங்களிடம் தெளிவான திட்டங்கள் இருக்கும். உங்களுக்கு சமூக அந்தஸ்து இருக்கும், செல்வாக்கு இருக்கும். இருந்தாலும் நீங்கள் நினைக்கின்ற காரியங்களை நினைத்தபடி எளிதில் செய்ய முடியாது. அதற்காக கடின உழைப்புகள் செய்ய வேண்டியிருக்கும். வரக்கூடிய எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறிய போராட்டமான வாரமாக இருக்கிறது. அதனால் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய நிர்வாக திறமையாலும் நண்பர்களாலும் பணபலத்தாலும் அதையெல்லாம் வெற்றி கண்டு நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடித்து கொள்ளலாம். விஷ்ணு வழிபாடு உங்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியத்தில் உள்ள தடைகளை தவிர்ப்பதற்கு பெருமாள் உங்களுக்கு துணை புரிவாராக. கும்பம், நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்து முடிப்பதற்கு தெளிவான திட்டங்கள் தேவைப்படுகிறது. இருந்தாலும் மறைமுக எதிர்ப்புகளை சமாளித்து அதையெல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனெனில் உங்களுடைய அனுபவம் அதற்கு கை கொடுக்கும். அதுபோக நீங்கள் செய்யக்கூடிய விருப்பம் மாற்றங்கள் விருப்பங்களை நிறைவேறுகிறது. அதாவது உங்களுடைய விருப்பத்தை நேரடியாக நீங்கள் அனுபவிக்க முடியாது. அது சில மாற்றங்கள் செய்து வெற்றி கண்டு அதை அனுபவிக்கப் போகிறீர்கள். அதனால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு யுக்தியுடன் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதற்கான பக்குவம் உங்களிடம் இருக்கிறது. மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. அனுபவ சொல் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. தொழிலில் வேலைப்பளு கூடினாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு என்பதால் அதை சுகமாக கருதி கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையோட ஆளுமை உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். பெண்கள் நண்பர்களால் உங்களுக்கு அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டாகும். குடும்பத்துடன் குலதெய்வத்தை கொண்டு வழிபட்டால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மீனம், உங்களுக்கு வரக்கூடிய மறைமுக எதிர்ப்புகளை கண்டறிந்து செயல்படுத்தி அதையெல்லாம் சமாளித்து விட்டால் உங்கள் திறமைகள் திட்டங்கள் வெற்றி பெறும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும். ஆகவே ஒன்று, எதிர்ப்புகளை சமாளித்துக் கொள்ளுங்கள், அல்லது எதிர்ப்புகள் வராமல் எல்லோரையும் அனுசரித்து சென்று கொள்ளுங்கள். இது இரண்டில் ஒன்று செய்து முடிப்பதற்கு நல்லது. உங்களுக்கு எதிர்ப்புகளை சமாளிக்கிறதை காட்டிலும் எல்லோரையும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதை செய்தால் நீங்கள் வெற்றி காணலாம்.
தந்தைக்கு ஆரோக்கியத்தில் கவனத்தில் சேவை. நண்பர்கள் பெண்கள் எதிரிகளாக மாறுவதால் கொஞ்சம் கவனமும் கண்ணியமாக இருப்பது நல்லது. விளையாட்டுக்காக கூட தரம் தாழ்ந்து பேச வேண்டாம். காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு இந்த வார காலத்திற்கு நன்மையை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வாரம் மட்டும் இல்லாமல் எல்லா வாரங்களும் இனிமையாக அமைவதற்கு என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வார். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.